நான் போராடி முடியல சார், ஆனால் அந்த போராடக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கீங்க. வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத கஷ்டம் கிடையாது, பார்க்காத துயரம் கிடையாது, நஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா கடந்த காலகட்டங்களுடைய நினைவுகள் உங்கள் மனசில் போட்டு அழுத்திட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய நேரம். நிறைய பேர் எனக்கு எதிராக வேலை செய்கிறாங்க, எனக்கு எதிர்த்து சில நான் டெவலப் ஆகிடக்கூட சில தான் செய்கிறாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தை பற்றி எப்படி இருக்க போகுதுன்னு தான் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதியே வக்கரமாக இருக்கார். இது நிறைய பாசிட்டிவான விஷயத்த இந்த தனுசு அனு தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த தனுசு ராசி அப்படின்னாவே வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை அனுபவித்தவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நான் போராடி முடியல சார், ஆனால் அந்த போராடக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் வாழ்க்கையில் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இல்லைன்னா நிறைய பேர் எந்தெந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத கஷ்டம் கிடையாது, பார்க்காத துயரம் கிடையாது. அவ்வளோ பிரச்சனையை சந்தித்து வாழ்க்கையில் மீண்டு வரக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மட்டுமே உண்டு, வேற யாருக்குமே கிடையாது. மிக சிறந்த போராளிகள் அப்படின்னு சொன்னால் இந்த தனுசு ராசியை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு நிலையில் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்றாம் அதிபதி நாலாம் அதிபதி அவர் ஆறாம் இடத்துல வக்கரமாகும் போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகன சம்பந்தமான விஷயங்கள லாபங்கள் உண்டு. அப்போ ஒரு வீடுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இடத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பதற்கு வரும். இல்லை சார், வீடு தான் பிரச்சனை எனக்கு, வீட்டினால தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், வீடு தான் எனக்கு கடனை கொடுத்துருச்சு, வீடு தான் எனக்கு இடம் தான் எனக்கு பிரச்சனையை கொடுத்துருச்சு, ஒரு இடம் போகாத இடத்த வாங்கிட்டேன், ஒரு பிரச்சனை உள்ள இடத்த வாங்கிட்டேன், அதுலேருந்து விலக முடியுமா, அதுலேருந்து மீண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் அதற்கான தருணம் இந்த அடுத்த ஆறு மாதங்கள். அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு விற்கிறது, இடம் விற்கிறது, அதன் மூலமாக பண வரவுகள் வருது, அதன் மூலமாக நீண்ட நாள் உங்களுடைய கடன் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த குரு பகவானுடைய வக்கரகதி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. சில பேர் வீடு ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீடு மேலே கட்டணும், இல்லை வீடு ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுப்பார்.
சார் பணமே இல்லை சார், எங்கே சார் பண்ணுறது, ஏதாவது லோன் போட்டால் கிடைக்குமா, லோன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லோன் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் வாங்குங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா கடந்த காலகட்டங்களுடைய நினைவுகள் உங்கள் மனசில் போட்டு அழுத்திட்டுருக்கு. நான் அப்படி தான் மாட்டிக்கிட்டேன் சார், நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டேன் சார், அதெல்லாம் கடந்த காலகட்டம், அதெல்லாம் ஏழரை சனி காலகட்டத்தில் அந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திப்பீங்க, அதெல்லாம் தாண்டிட்டீங்க, கவலைப்படாதீங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, கண்டிப்பாக வாங்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆறாம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியாகிறது நிறைய தனுசு ராசி என்பதற்கு நன்மையை செய்ய போகுது. ஏன் அப்படின்னா வேலையில் இப்போ நீங்கள் அடுத்த நிலைக்கு வந்துருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் வேலையெல்லாம் போய் ஏழரை சனியில் நிறைய பிரச்சனைலாம் சந்தித்து நீங்கள் மீண்டும் ஒரு இடத்துல வேலையில் நல்லபடியாக போயிட்டுருக்கீங்க. நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சார், கிடைக்கலன்னா அதற்கான தருணம் இப்போ தான் வந்திருக்கு, முயற்சி பண்ணுங்கள். அதே போல் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதே போல் நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் மாற்றங்கள், வெளிநாடு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்க போகுது. வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். வெளியூர் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யலாம். இல்லை சார் நான் வெளியூரில் தான் இருக்கேன், நான் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வரணும், கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக உண்டு. அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசி என்பவர் வெளிநாட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்குமே சில காலகட்டங்களில் பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு என்னென்னா ஆஃபீஸில் எனக்கு நிறைய டார்ச்சர் இருக்குது, என்னுடைய மேலதிகாரிகளோட பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்ருக்கேன், என் கூட வேலை செய்கிறவங்களும் எனக்கு நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் எனக்கு எதிராக வேலை செய்கிறாங்க, எனக்கு எதிர்த்து சில நான் டெவலப் ஆகிடக்கூட சிலதான் செய்கிறாங்க. அதெல்லாம் எப்போவுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆஃபீஸில் நீங்கள் போராடி தான் ஜெயிக்கணும். அந்த போராடி ஜெயிக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு யார் பிரச்சனைகள் கொடுக்குறாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும். உங்களுக்கு எதிராக பாலிடிக்ஸ் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா தடம் தெரியாமல் போயிடுவாங்க. அந்த நிலையை இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகதியில் கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பகவான் இந்த ஆறாம் இடத்துல வக்கரகதியாகிறது குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நிறைய பேருக்கு என்னென்னா ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் ஆனால் எதுவும் நடக்கலை. நிறைய பேருக்கு சில பேருக்கு அபார்ஷன் ஆகிருக்கும். சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தனால எனக்கு உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு, ட்ரீட்மெண்ட் எடுத்தனால நிறைய செலவு வந்துடுச்சு, அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு திருப்பி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு ராசியாக இருக்கீங்க, மேரேஜுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மாதம் தள்ளி போடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன சார் ஏற்கனவே லேட் ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் திருப்பி அஞ்சு மாதம் தள்ளி போடுறீங்க, அந்த நேரத்தில் வரன் வருது அப்படின்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் பார்க்குற வரன் கரெக்டாக, அது உங்களுக்கு செட் ஆகுமா, அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு, அதேமாதிரி ஒரு பையன் பார்க்குறீங்க வேலை பார்க்குறாரா, அது மாதிரி நிறைய விஷயங்களை செக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு ரொம்ப பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதில் பிரச்சனைகளை சந்திப்பீங்க, கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பிரிவினை சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அப்போ நீங்கள் அதை ஒரு அந்த ஒரு டைவர்ஸ்க்கு போகிறீங்க, டைவர்ஸ்க்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன் எனக்கு ஆகலை அப்படின்னா அதெல்லாம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கேஸு கோர்ட்டு இது சம்பந்தமான விஷயங்களும் நிறைய செலவுகளை சந்தித்த காலகட்டம் கடந்த காலகட்டங்கள் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய தருணமாக அடுத்த அஞ்சு மாதம் இருக்க போகுது. அப்போ நீங்கள் ஒரு காம்ப்ரமைஸ் பேசுகிறீங்க, இல்லை ஒரு செட்டில்மெண்ட் பேசுகிறீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம். நிறைய தனுசு ராசி என்பதுனா இந்த கோர்ட்டு கேஸ் அலைஞ்சே என் வேலையை பார்க்க முடியல, பிஸ்னஸை கவனிக்க முடியல சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இந்த குரு பகவானுடைய வக்கர பலன்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரமாக இருக்குது. பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்து கிடைக்கல, எனக்கு ஏதாவது கிடைக்குமா சார், எனக்கு தரமாட்டுறாங்க, எனக்கு பிரச்சனை வந்துட்டுருக்கு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா, இல்லை பூர்வீக சொத்தில் வீடு கட்டலாமா, பூர்வீக சொத்தை வாங்கலாமா. சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அண்ணன் விற்பார் தம்பி விற்பார்ன்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம வாங்கினா ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த குரு பகவானுடைய வக்கரகதி காலகட்டங்களாக பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தாப்புல தசாபுதி தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. நிறைய தனுசு ராசி என்பது பாதிக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா சந்திர திசையில் பெரிய பாதிப்பில் சந்திச்சிருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில் நிறைய தொழிலில் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் சுயஜாதத்தில் கூடிய மற்ற கிரகநிலைகள். அதனால் ஒவ்வொரு விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு மாறிக்கிறது நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.